இந்த இடத்தோட பேரு வீரசிகாமணி முக்குரோடு. ஒரு நிமிஷம் இருங்க, இது வீரசிகாமணி குடவரையை பத்தின காணொளி இல்லை. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டத்தை சேர்ந்த வீரசிகாமணியிலிருந்து ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி தம்பி திரு விஸ்வாசம் ஒரு புகைப்படம் அனுப்பியிருந்தாங்க. கம்மாக்கரையில யாருமே கண்டுக்காம நிறைய கல்வெட்டுகள் இருந்துச்சு. அந்த புகைப்படத்தை பார்த்த நாள்ல இருந்து இங்க வர்றதுக்கு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். ஆனா தொடர் மழை, தம்பி விஸ்வாசத்தோட பரீட்சை, என்னோட அலுவலகத்து வேலைகள்னு தட்டி போயிட்டே இருந்துச்சு. கடைசியா ஒரு வழியா போன வாரம் இங்க வந்தாச்சு. சரி, நேரா விஷயத்துக்கு வாயான்னு சொல்றவங்க வீடியோவோட 3வது நிமிடத்துக்கு போயிருங்க. இந்த இடத்துக்கு போறதுக்கான முழு பாதையையும் இடத்தோட பின்னணியை பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க என் கூடவே வாங்க, பேசிட்டே போலாம். நாம் போக போற இடம் பிரதான சாலையில இல்ல. நம்ம பார்த்த முக்குரோட்ல இருந்து பாம்பு கோயில் போற சாலையில கொஞ்சம் தூரம் போய் சாலையில இருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் கம்மாக்குள்ள நடந்து போனோம். பக்கத்துல வந்துட்டோம். அதோ தூரத்துல வலது பக்கமா ஒரு மரம் தெரியுது பாருங்க, அந்த இடத்துல தான் திரும்பணும். இந்த இடத்துல இருக்கிற ஐயனார் கோயிலை அடையாளத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் ஒரு புது கல்வெட்டை பார்க்க போறப்ப ஆர்வத்துல வீடியோ ரெக்கார்ட் பண்ண மறந்துடுவேன். சில நேரம் அதே இடத்துக்கு திரும்ப வந்து மறுபடியும் போற பாதையை வீடியோ எடுப்பேன். சில வீடியோக்கள்ல திரும்பி வர்றப்ப வீடியோ எடுத்து ரிவர்ஸ் பண்ணி கூட காமிப்பேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பார்த்த பழங்கோட்டை யுத்த கல்வெட்டு காணொலியில கூட போகும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டு திரும்பி வர்றப்ப எடுத்த வீடியோவை போற பாதையை காமிக்கிறதுக்காக ரிவர்ஸ் பண்ணி காட்டியிருந்தேன். ரவிச்சந்திரன் சார் அந்த காணொலியை பார்த்துட்டு எல்லா வீடியோலையும் ஏதாவது ஒரு கோமாளித்தனம் பண்ணிடுறீங்கன்னு கிண்டல் பண்ணாங்க. அதனால இங்க வரும்போது அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு முதல்லயே கேமரா எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். முதல் நாள் பெஞ்ச மழையில இந்த இடம் முழுக்க சேரும் சகதியுமா இருந்துச்சு. அதனால இதுக்கு மேல வண்டியில போக முடியல. வாங்க இந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு இதுக்கப்புறமா நடந்து போயிடலாம். அதுவும் அந்த இடத்துல தெரியுது பாருங்க, ஒரு சின்ன குன்று தான். நாம பார்க்க போற கம்மாய்க்கு இயற்கையை அமைச்சு கொடுத்த ஒரு கல் கரை மாதிரி இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு கல்குவாரி செயல்பட்டு இருந்திருக்கு. ஆனா இப்போ அங்க கல்குவாரி எதுவும் இல்லை. வீடியோவை பார்த்துட்டு நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னா அந்த ஐயனார் கோயில பக்கத்துலேயே வண்டி நிப்பாட்டிட்டு இந்த இடத்து வழியா நடந்தே வந்துருங்க. கொஞ்சம் கவனமா வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனல்ல திருத்தங்கல், முத்தாநதி போன்ற இடங்கள்ல இருந்த மடை கல்வெட்டுகளை பதிவு செஞ்சிருக்கோம். அது எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல இடிஞ்சு போன கோயில்ல இருந்து கற்களை கொண்டு வந்து மடை கட்டியிருப்பாங்க. அந்த துண்டு கல்வெட்டுகள்ல இருந்து பொதுவாக நம்ம எந்த செய்தியையும் பெருசா புரிஞ்சுக்க முடியாது. ஆனா இந்த துண்டு கல்வெட்டுகள்ல இருந்து ஒரு முக்கியமான செய்தியை புரிஞ்சுக்க முடியுது. வாங்க போய் என்னன்னு பார்க்கலாம். இந்த பாறையில ஏறி மேலே போனா நம்ம தேடி வந்த கல்வெட்டை பார்த்துடலாம். நான் தனியா வந்து அந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்க முடியாது. கூடவே வந்து வழிகாட்டி கல்வெட்டை படிக்கிறதுலையும் உதவி பண்ண தம்பி விசுவாசத்துக்கு என்னுடைய அன்பான நன்றிகள்.
இதுதாங்க நம்ம தேடி வந்த கம்மா மதகு. இந்த கம்மா நிறைஞ்சு தண்ணி இங்க இருக்கிற பாறையை தாண்டி ஃபோர்ஸா அந்த பக்கம் இருக்கிற குட்டையில போய் உழுகும்னு சொன்னாரு. பார்க்கறதுக்கு சூப்பராக தான் இருக்கும், ஆனால் கம்மா அவ்வளோ சீக்கிரமா நிறையாதுன்னு சொன்னாரு. ரொம்ப பிரம்மாண்டமான கம்மா இது. இந்த கம்மாயை சுத்தி 4 ஊரை இணைக்கிற ரிங் ரோடு மாதிரி ஒரு சுற்றுச்சாலை இருக்குன்னா பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பாருங்க, ரெண்டு பக்கமும் கல் வச்சு நடுவுல செங்கல் கட்டு கோயில் சுவரை அப்படியே பேத்து கொண்டு வந்த மாதிரி இருக்கு. இந்த சுவர் முழுக்க கோயில்ல இருந்த கற்கள் தான். நிறைய கல்வெட்டுகள் பார்க்க முடியுது. கல்வெட்டுகளும் படிக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. கல்வெட்டுகள் எல்லாமே துண்டு கல்வெட்டுகள் தான். எல்லா கல்வெட்டுகளையும் ஒவ்வொன்றா படிச்சு அதுல இருக்கிற செய்திகளை கொஞ்சம் கொஞ்சமா இணைச்சு தான் புரிஞ்சுக்க முடியும். கல்வெட்டுகளை படிச்சு செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இந்த கம்மா எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. முதல் கல்வெட்டு இந்த இடத்துல பாருங்க. ஆமணக்கு உள்ளிட்டு தாம் வேண்டும் பயிர் செய்தும் செய்வித்தும். அடுத்த பகுதியில் ஆமணக்கு போன்ற பயிர்கள் அப்படின்னு முதல் வரியில வருது. ரெண்டாவது வரியில வாசல் வரி அப்படின்னு ஒரு சொல் வருது. வாசல் வரி அப்படின்னா அரண்மனைக்கு கொடுக்க வேண்டிய வரி அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அடுத்ததா இந்த கல்வெட்டை பாருங்க. ஊரோட பேரு தெளிவா பதிவாயிருக்கு. தென்கல்லக நாட்டு பிரம்மதேயம் வீரசிகாமணியான ஆகவராம சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு முதல் வரியில இருக்கு. வீரசிகாமணி கம்மாயோட ஒரு எல்லை தான். அதனால இந்த கல்வெட்டு இருந்த கோயில் பக்கத்துல தான் இருந்திருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அடுத்ததா ரெண்டாவது வரியில குமரி குளம் அப்படின்னு வருது. அது இந்த கண்மாயோட பழைய பெயரா கூட இருக்கலாம். கடைசி வரியில ஏர்வரி, இனவரி, சால்வரி, வாசல் வரி போன்ற பாண்டியர் காலத்து வரிகளோட வகைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு கல்வெட்டுல மட்டும் 4 வரி கல்வெட்டுல 2 வரி கல்லுக்கு மேற்பகுதியிலையும் 2 வரி கல்லோட பக்கவாட்டு பகுதியிலையும் பொறிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வர்ற இந்த 2 கல்வெட்டுகளும் சின்ன துண்டு கல்வெட்டுகள் தான். ஆனா அதுல இருந்து அமுதுப்படி நாளொன்றுக்கு அப்படின்னு 2 வார்த்தைகள் புரிஞ்சுக்க முடியுது. கடவுளுக்கு படைக்கிற உணவை தான் அமுதுப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள்ல கடவுளுக்கு படைக்கிற உணவை பத்தி ஏதோ ஒரு குறிப்பு இந்த 2 கல்வெட்டுலையும் இருந்திருக்கணும்.
அடுத்த கல்வெட்டு தலைகீழ இருந்தாலும் நல்லா வாசிக்க முடியுது. முதல் வரியில வானகோவரையன் மகன் ஸ்ரீவல்லப அப்படின்னு வருது. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஸ்ரீவல்லப அப்படின்னு வருது. தொடர்ந்து மருதநேரி, நல்லூர் போன்ற பெயர்களை பார்க்க முடியுது. இது அடுத்த கல்வெட்டு. இதுவும் தலைகீழா தான் இருக்கு. ஆனா இதுல தேவனுக்கு குடிநீங்கா காராண்மை காணியாக, அதாவது யாரோ ஒருத்தருக்கு நிலத்துல பயிரிடுற உரிமையை கொடுத்திருக்காங்க. கல்வெட்டோட மூணாவது வரியில புலியூர் நம்பி அப்படின்னு ஒருத்தரோட கையெழுத்து இருக்கு. இதோ இந்த இடத்துல பாருங்க, புலியூர் நம்பி எழுத்து அப்படின்னு தெரியும். இதை வாசிக்கும் போது இது வரைக்கும் 5-6 கல்வெட்டுகள் பார்த்துட்டோம், ஆனா முக்கியமா செய்தி எதுவுமே இல்லையே அப்படின்னு ஒரு சின்ன சோர்வு வந்துச்சு. ஆனா அடுத்த 3 கல்வெட்டுகள்லையும் முக்கியமான குறிப்புகள் வரிசையா வருது. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். அடுத்ததா நாம பார்க்க போற இந்த கல்வெட்டுல முதல் வரியை பாருங்க, ராம சதுர்வேதி மங்கலத்து சபை அப்படின்னு வரும். இந்த வீடியோல நாம ரெண்டாவது கல்வெட்டுல பார்த்த ஊர் பெயரோட ஒரு பகுதி தான் இது. அதனால இந்த கல்வெட்டும் வீரசிகாமணியை தான் குறிக்குதுன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ரெண்டாவது வரியில நம் பேரால் கட்டின சீவல அப்படின்னு ஒரு வரி வருது. சீவல அப்படின்னு ஆரம்பிக்கிற பெயரோட இருந்த ஒரு மன்னர் அவரோட பேர்ல இருந்த ஒரு இடத்தை பத்தி சொல்றாரு. எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க, வீரசிகாமணியில சீவலன்னு பேர் கொண்ட ஒரு மன்னரோட பேர்ல ஏதோ இருந்திருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் புரியும். வாங்க அடுத்த கல்வெட்டை பார்க்கலாம். தெள்ள தெளிவா கோயிலோட பெயரையே இந்த கல்வெட்டு சொல்லிடுது. ரெண்டாவது வரியில பாருங்க, பெருமான் கரியமாணிக்காழ்வார் திருவிடையாட்டமாக அப்படின்னு வருது. திருவிடையாட்டம் அப்படின்னா பெருமாள் கோயிலுக்கு தானமா கொடுக்கப்பட்ட இடம் அப்படின்னு அர்த்தம். தொடர்ந்து மூணாவது வரியில கல்லிலும் செம்பிலும் வெட்டி கொடுக்க அப்படின்னு வருது. அதாவது இந்த உத்தரவை கல்வெட்டாவும் செப்பேடாவும் கொடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். அஞ்சாவது வரியில மறுபடி சீவல்லப அப்படின்னு பேர் வருது. எல்லாத்தையும் சேர்த்து பாருங்க, கரியமாணிக்காழ்வார் அப்படிங்கிற பெருமாளுக்கு நிலதானம் கொடுத்து அது தொடர்பான ஒரு விஷயத்த கல்வெட்டுலையும் செப்பேட்லையும் போட்டிருக்காங்க. கூடுதலா சீவல்லப அப்படின்னு ஒரு பெயர் வருது. இங்க இருந்து ஆரம்பிச்சு மொத்தம் 10 கல்வெட்டுகள் பார்த்ததுல ஒரு கல்வெட்டு சுத்தமா சிதைஞ்சிருந்துச்சு. மற்ற கல்வெட்டுகள்ல இருந்து 6 செய்திகள் புரிஞ்சுக்க முடியுதுங்க. முதல் செய்தி, அந்த காலத்துல பாண்டிய நாட்டோட இந்த பகுதி தென்கல்லக நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். இந்த ஊரோட பேரு அன்னைக்கும் இன்னைக்கும் வீரசிகாமணி தான். மூணாவது செய்தி, இங்க ஒரு பெரிய பெருமாள் கோயில் இருந்திருக்கு. நாலாவது செய்தி, அந்த பெருமாள் கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட தானங்களை கல்லுலையும் செப்பேட்லையும் போட்டிருக்காங்க. ஐந்தாவது செய்தி, ஏர்வரி, இனவரி, சால்வரி, வாசல் வரி அப்படின்னு பல வரிகள் அந்த காலத்துல புழக்கத்துல இருந்திருக்கு. இறுதியா ஆறாவது செய்தி, ஸ்ரீவல்லப அப்படிங்கிற பேரு 3 தடவை வந்திருக்கு.
சீவலமாறன் அப்படின்னு 16ஆம் நூற்றாண்டுல தென்காசி பாண்டிய மன்னர் ஒருத்தர் இருந்திருக்காரு. எழுத்தமைதியை பார்த்தா இதுவும் அதே காலகட்டத்தை சேர்ந்தது மாதிரி தான் இருக்கு. மன்னர் சீவலமாறன் கட்டின கோயிலோ அல்லது அவர் காலத்துல சிறப்பா இருந்த ஒரு கோயிலோ பிற்காலத்துல சிதைஞ்சு போயிருக்கு. அந்த கற்களை கொண்டு வந்து இந்த மதகை அமைச்சிருக்கலாம்னு புரியுது. கடைசியா மதகோட பின்பகுதியில ஒரு சின்ன துண்டு கல்வெட்டுல திருவாய் மொழிந்தருளினார் அப்படின்னு வருது. அப்படின்னா மன்னரோட நேரடி உத்தரவு அப்படின்னு தானே அர்த்தம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எழுத்தமைதியும் சில அடையாளங்களையும் வச்சு நான் யூகிச்ச ஒரு வரலாறு தான். மாற்று கருத்துக்களோ சான்றுகளோ இருந்தா கண்டிப்பா தெரியப்படுத்துங்க, விவாதிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வரலாற்று செய்திகளை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஊர்ல இது மாதிரி புரியாத கல்வெட்டுகளோ தடயங்களோ இருந்தா இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அல்லது ஜிமெயில் வழியா எனக்கு தெரியப்படுத்துங்க. உங்க ஊர் வரலாறை நாம சேர்ந்து மீட்டெடுப்போம். மீண்டும் ஒரு அற்புதமான பயணத்துல சந்திக்கலாம். நன்றி.